மயிலாடுதுறை மாவட்டம் பெரம்பூர் காவல்நிலை ஆய்வாளரை கண்டித்தும் கட்ட பஞ்சாயத்து அதிகம் நடைபெறுவதாக தெரிவித்தும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா காவல் நிலையத்தில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு ஒரு அடகு கடையில் வேலை செய்த பெண்ணை சட்டவிரோதமாக சிலர் பாலியல் துன்புறுத்தல் செய்ததாக தெரிகிறது இந்த பிரச்சனையில் பாதிக்கப்பட்ட பெண் மீது வழக்கு பதிவு செய்த பெரம்பூர் காவல்நிலை ஆய்வாளர் நாகவள்ளி என்பவரை கண்டித்தும் பெரம்பூர் காவல்நிலையத்தில் தொடர்ந்து கண்ட பஞ்சாயத்துகள் அதிக அளவில் நடைபெறுவதாக

இரவு எட்டு மணி வரல மருத்துவமனையில் காட்டிக்கிட்டு இருக்காங்க இன்னும் வரல ஒரு மாத காலத்துக்கு மேலாக அந்த சம்பவம் நடந்து